எவ்வளவு அழகான வீடா இருந்தாலும் கதவுகள் இல்லைன்னா அந்த வீடு பாதுகாப்பற்ற வீடு. எவ்வளவு அழகா கதவு இருந்தாலும் அந்த கதவுக்கு தாழ்பாள் இல்லைன்னா அந்த கதவு பாதுகாப்பற்ற கதவு. எவ்வளவு அழகா தாழ்பாள் இருந்தாலும் அந்த தாழ்பாள்ல ஒரு சின்ன பழுது இருந்தால் கூட அந்த தாழ்பாள் பாதுகாப்பற்ற தாழ்பாள். அதனாலதான் வீட்டுக்குள்ள இருக்கிற மற்ற பொருட்களுக்கு பழுது ஏற்பட்டா கூட அதை சரி பண்ணுவதற்கு காலதாமதம் பண்ணுவோம். ஆனா தாழ்பாள்ல பழுது ஏற்பட்டா காலதாமதம் பண்ணாம உடனே அதை சரி பண்ணுவோம். அழகான வீட்டிற்கும் வீட்டுக்குள்ள இருக்கிற விலை உயர்ந்த பொருட்களுக்கும் விலை மதிப்பே இல்லாத நம்முடைய பிள்ளைகளுக்கும் ரொம்பவே முக்கியம் ஒரு பழுதற்ற தாழ்பாள். அதனாலதான் ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் இருக்கிற உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று. அவர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.